மோட்சத்தை அடைய வேண்டி அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ். Viragara Nokkiyum உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேன்மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விழைவு குராப்புனை யுங்குமார முருக ஷடாஷர சரவண கார்த்திகை முளை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குழறா தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ. பரகதி காட்டிய விரகசிலோற்சய பரம பராக்கிரம சம்பராரி படவிழியார் பொரு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இறை கடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரியார் பெழ வென்ற வேலா இவையவர் நாட்டினில் நிறை குடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே. முருக ஷடாஷர சரவண கார்த்திகை முளை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குழறா தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ.